ஓம் கங்கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நீரும் நிழலும் ஒன்றாக நிகழ்தல் போலும் தலையிருக்கும் சூரன் ஒளி போலும் சுடர் செய் தூய அறிவு பரம்பொருளைச் சேரும் பவுள் சே பவுள் சென்றார் சித்தம் அகத்துள் எழுயினரும் வாரம் கொளும் நாளே சோமவாரம் தேரும் புவியாரே. அறிந்து கொள்வீர் உலகோரே, நீரும் நிழலும் ஒன்றாகக் கலந்து பிரிவின்றி இருப்பது போல வானத்தில் இருக்கும் சூரியன் ஒளியைப் போல் ஒளி வீசும் தூய்மையான பேரறிவாக விளங்கும் பரம்பொருளை இரண்டரக் கலந்திருக்கும் சம்பத்தே பரம சம்பத்தாகும் என்று மனத்துள்ளே நல்ல அன்பு தோன்றும் நாளே சோமவாரமாம் திங்கட்கிழமையாகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத ஆனந்த பராபரனுக்கு அரகரோகரா. அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகளுக்கு அரகரோகரா.